இலங்கை தமிழரசுக் கட்சியின் அழைப்பின் பேரில் தென்னிலங்கையை சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் இன்று யாழுக்கு விஜயம். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் உலக வங்கியின் நிதியுதவியில் அமைக்கப்பட்ட அணைக்கட்டு இன்று திறந்து வைப்பு. பெட்டி படுக்கையுடன் கிளம்பும் சந்திரிகா, வெளியான தகவல். அர்ஜுனாவின் காரில் இருக்கும் ஆபத்தான ஆயுதம் பகிரங்கப்படுத்திய அர்ஜுனா. கருணாவின் மனைவி பெயரில் பதுக்கப்பட்ட பணத்தொகை ஆதாரப்படுத்திய பத்திரிகையாளர். செம்மணி புதைகுழி உட்பட பல விடயங்களுக்கு நீதி கோரி யாழில் போராட்டம். அவசர அவசரமாக துப்பாக்கிகள் கோரும் இருபது எம்பிக்கள். ஜே ஆரின் ஆட்சியில் இருந்து தொடரும் பாதாள உலக குழுக்களின் பங்களிப்பு ஸ்ரீநேசன் பகிரங்கம். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே அரசாங்கத்தின் பொறுப்பு சஜித். இலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றம், இந்திய பாதுகாப்பு ஆலோசகர் வெளியிட்ட அறிவிப்பு.
தொடர்வது விரிவான செய்திகள். இலங்கை தமிழரசு கட்சியின் அழைப்பின் பேரில் தென்னிலங்கையைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் இளம் தலைவர்கள் இன்று யாழ்ப்பாணத்துக்கான விஜயம் ஒன்றினை மேற்கொண்டனர்.
அண்மையில் பதினான்கு அரசியல் கட்சிகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் இருபத்தி நான்கு பேர் கொண்ட இளம் அரசியல் தலைவர்கள் குழு இந்தியாவிற்கு விஜயம் செய்ததன் தொடர்ச்சியாக வடக்கு மாகாண விஜயம் அமைந்துள்ளது. இவ்விஜயத்தின் போது வடக்கு மாகாண மக்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் கள விஜயங்கள் மேற்கொண்டு இளம் அரசியல் தலைவர்களுக்கு தெளிவுபடுத்தப்பட உள்ளது.
நிகழ்வானது சில மாதங்களுக்கு முன்னர் அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்ந்த இளம் அரசியல்வாதிகளை பயிற்றுவிக்கும் ஒரு நோக்கோடு இரண்டு வார காலத்துக்கு இந்தியாவுக்கு ஒரு பயணம் மேற்கொண்டிருந்தனர். பாராளுமன்றத்திலே பிரதிநிதித்துவப்படுத்தப்படுகிற அனைத்து அரசியல் கட்சிகளும் அதிலே அங்கம் வகித்திருந்தார்கள். அவர்கள் இருபத்தி ரெண்டு பேர் அந்த பயணத்தை முடித்து திரும்பின பிறகு கொழும்பிலே அவர்கள் மீளவும் சந்திப்பதற்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. அந்த நிகழ்விலே அந்த சென்று வந்த அரசியல்வாதிகள் பேசுகிற போது சிலர் தாங்கள் இந்தியாவுக்கு போய் வந்துவிட்டோம், ஆனால் வடக்குக்கு வரவில்லை, யாழ்ப்பாணத்துக்கு வந்ததில்லை என்று சொன்னதன் காரணமாக இலங்கை தமிழரசு கட்சியாக நாங்கள் உங்களை வடக்குக்கு வரவேற்கிறோம், நீங்கள் வரலாம், எங்களை வந்து சந்திக்கலாம் என்று அழைப்பு விடுத்ததன் நோக்கம் ஏற்றுக்கொண்டு அவர்கள் வந்திருக்கிறார்கள். இந்தியாவுக்கு சென்ற குழுவிலே அநேகமானவர்கள் வந்திருக்கிறார்கள். துரதிருஷ்டவசமாக அரசாங்க கட்சியிலே இருந்து நான் நினைக்கிறேன் ஆறு பேர் இந்தியாவுக்கு சென்றிருந்தார்கள். அவர்கள் எவரும் வரவில்லை.
ஜேவிபி பொதுச் செயலாளர் திரு டில்வின் சில்வா எப்படியாவது நான்கு பேரையாவது அனுப்புவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தாலும் அவரும் அனுப்பப்படவில்லை. அந்த ஒரு குறைபாடு தவிர மற்ற கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் எல்லாம் மிக உற்சாகமாக வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை இந்த நிகழ்விலே வடக்கிலே இருக்கிற எங்களுடைய அரசியல் தலைவர்கள், விசேடமாக எங்களுடைய உள்ளூராட்சி மன்றங்களுடைய தவிசாளர்கள், உபதவிசாளர்கள், முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள், எங்களுடைய கட்சி தலைவர் ஐயா சி வி கே சிவஞானம் இருக்கிறார். எங்களோடு ஒரு கலந்துரையாடல், அரசியல் சம்பந்தமான விடயங்களை கலந்துரையாட இருக்கிறோம். ஆக்கபூர்வமாக இந்த கலந்துரையாடல் அமையும் என்று நாங்கள் நம்புகிறோம். இதைத் தொடர்ந்து புயரத வண்டியிலே காங்கேசன்துறைக்கு செல்ல இருக்கிறார்கள். அங்கே காங்கேசன்துறை துறைமுகத்தை பார்வையிடுவார்கள். பின்னர் பலாலி விமான நிலையத்தை பார்வையிடுவார்கள். அந்த இடைவெளியிலே அங்கே விடுபடாத காணிகளையும் கட்டாயம் கண்டே ஆக வேணும், அதையும் பார்வையிடுவார்கள். பின்னேரம் வேறொரு குழுவோடு இன்னொரு இங்கே வாழுகிற மக்களுடைய கதைகளை கேட்பதற்கான ஒரு நிகழ்வு இருக்கிறது. அதிலே வேறு ஆட்கள் வந்து கலந்து கொள்வார்கள். நாளைய தினமும் அவர்களுக்கு சில நிகழ்வுகள் இருக்கின்றன. யாழ்ப்பாண Jaffna லைப்ரரி முக்கியமான இடம், அதனை இன்றைக்கு பார்வையிட இருக்கிறார்கள். அப்படியாக இங்கே இருக்கிற விவகாரங்களை பார்ப்பதற்கும் இங்கே இருக்கிற மக்களோடு, மிகவும் விசேஷமாக மக்களோடு கலந்துரையாடலுக்குமாகத்தான் இந்த பிரயாணம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
வடக்கு கிழக்கில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்களுக்கு இடையில் நட்புறவை கட்டியெழுப்பும் கலந்துரையாடல் இன்று சனிக்கிழமை யாழ் தந்தை செல்வா கலையரங்கில் வடக்கு கிழக்கு ஒருங்கிணைப்பு குழு ஏற்பாட்டில் இடம்பெற்றது.
வடக்கில் முஸ்லிம் மக்கள் வெளியேற்றப்பட்டு முப்பத்து ஐந்து வருட நிறைவை நினைவு கூறும் முகமாக குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. குறித்த கலந்துரையாடல் வடக்கில் இருந்து வெளியேற்றிய முஸ்லிம்கள் மீண்டும் தமது பிரதேசங்களில் மீள குடியேற்றப்பட வேண்டும். தமிழ் முஸ்லிம் மக்களிடம் நல்லதொரு உறவு பாலத்தை கட்டியெழுப்புவதற்கு முஸ்லிம் மக்கள் தயாராக இருக்கின்ற நிலையில் இரு தரப்பினரும் உறவை வளர்த்துக் கொள்ள இதய சுத்தியுடன் முன்வர வேண்டும்.
உலக வங்கியின் நாற்பத்தோரு மில்லியன் ரூபாய் நிதியுதவியில் புதுக்குடியிருப்பு கமநல சேவை திணைக்களத்தின் கீழ் மல்லிகைத்தீவு கிராமத்தில் பேராற்றினை மறித்து கட்டிய குன்றுபள்ளாறு என்ற அணைக்கட்டு திறப்பு இன்று இடம்பெற்றது.
நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக இலங்கைக்கான உலக வங்கியின் பிரதிநிதி வைத்திய சேகு அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ளதுடன் சியாப் திட்ட பணிப்பாளர் சமன் பந்துல, புதுக்குடியிருப்பு உதவி பிரதேச செயலாளர், கமநல சேவை திணைக்கள அதிகாரிகள், சியாப் திட்ட உத்தியோகத்தர்கள் மற்றும் பொறியியலாளர்கள் உள்ளிட்டவர்கள் கலந்து சிறப்பித்துள்ளார்கள். மல்லிகை தீவு கமக்காறு அமைப்பின் தலைவர் ஐயாமணி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் விருந்தினர்கள் மங்களவாத்தியத்துடன் அழைத்து வரப்பட்டு அணைக்கட்டு திறப்பு நிகழ்வு சிறப்புற நடைபெற்றது.
முத்தையன்கட்டு குளத்தின் கீழான பேராறு கழிவு நீரானது கடந்த காலங்களில் நந்திக்கடலில் கலந்து அது முல்லைத்தீவு கடலுடன் செல்கின்ற நிலையில் இந்த கழிவு நீரினை மறித்து விவசாயம் செய்யும் நோக்கில் விவசாயிகளினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைக்கு அமைவாக புதுக்குடியிருப்பு கமநல சேவை திணைக்களத்தின் கீழ் உள்ள பகுதிகளில் ஆறு இடங்களில் இவ்வாறான அணைக்கட்டுகள் கட்டப்பட்டு இரு போகங்கள் விவசாய செய்கையினை மேற்கொள்ளக்கூடியவாறு அமைக்கப்பட்டுள்ளது. கடந்த காலங்களில் மழையினை நம்பியே காலபோக நெற்செய்கையினை விவசாயிகள் மேற்கொண்டு வந்துள்ளார்கள். இந்த ஆறு அணைக்கட்டிற்குமான நிதியினை உலக வங்கி சுமார் இருநூற்று அறுபது மில்லியன் ரூபாய் நிதியில் சியாப் திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. ஆண்டுதோறும் பேராறு எனப்படும் ஆறு ஊடாக அதிகளவான மழைநீர் மற்றும் கழிவு நீர் கடலினை சென்றடைந்து வருகின்றது. இவ்வாறு கழிவு நீரினை வீண்விரயம் செய்யாது அதனை விவசாய செய்கைக்கு பயன்படுத்தி விவசாய வளர்ச்சிக்கு இந்த அணைக்கட்டுகள் உறுதுணையாக அமைந்துள்ளன. பேராற்றினை மறித்து ஆறு இடங்களில் அணைக்கட்டுகள் கட்டப்பட்டு வருகின்றன. இவ்வாறு கட்டப்பட்டு வரும் அணைக்கட்டுகளில் ஒன்றான குன்றுப்பள்ளாறு எனப்படும் அணைக்கட்டு கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் திறந்து வைக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு கமநல சேவை திணைக்களத்தின் கீழ் இவ்வாறு உலக வங்கி நிதி உதவியுடன் அமைக்கப்பட்டு வருகின்ற ஆறு அணைக்கட்டுகளுக்கு கீழும் சிறுபோக விவசாய செய்கைக்காக சுமார் ஆயிரத்து எண்ணூறு ஏக்கர் வரை விவசாய செய்கை மேற்கொள்ளப்படும். இரண்டாயிரம் விவசாயிகள் நன்மை அடையக்கூடிய வகையிலும் இது அமைந்துள்ளது. இந்த திட்டத்திற்கு முழுமையான நிதியினை வழங்கிய உலக வங்கிக்கும் ஏனைய அரசு திணைக்களத்துக்கும் விவசாயிகள் நன்றியினை தெரிவித்துள்ளார்கள்.
சொந்த பாதுகாப்புக்காக வாளினை ஏந்தி வருவதாக யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா தெரிவித்த விடயம் பேசுபொருளாக மாறியுள்ளது.
தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருந்த போதிலும் அரசாங்கம் தனக்கு பாதுகாப்பு வழங்காததால் இவ்வாறு வாளை வைத்திருப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து சபாநாயகர் மற்றும் போலீஸ் மா அதிபருக்கு தான் அறிவித்துள்ளதாக அர்ஜுனா குறிப்பிட்டதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருந்ததால் இதற்கு முன்னர் இரண்டு முறை எழுத்துப்பூர்வமாக பாதுகாப்பு கோரிய போதிலும் அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றும் அர்ஜுனா குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தனது சொந்த பாதுகாப்பிற்காக ஒரு துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்கும் அரசாங்கத்திடமிருந்து அனுமதி கிடைக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். பின்னர் விலங்குகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒரு ஸ்ப்ரே துப்பாக்கியை கோரிய போதிலும் அதற்காக அரசாங்கத்திடமிருந்து எந்த பதிலும் தனக்கு கிடைக்கவில்லை என்றும் அர்ஜுனா மேலும் சுட்டிக்காட்டினார். எனவே தனது சொந்த பாதுகாப்புக்காக ஒரு வாளை தன்னுடன் வைத்திருப்பதாகவும் அதை எப்போதும் தனது காரில் வைத்திருப்பதாகவும் இது குறித்து சபாநாயகர் மற்றும் போலீஸ் மா அதிபருக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அர்ஜுனா தெரிவித்ததாக அந்த செய்தியில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
திருகோணமலை குச்சவெளி பிரதேச சபை தலைவர் முபாரக் மற்றும் அவரது தனிப்பட்ட சாரதி எம் எம் இர்சா ஆகியோர் எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
நேற்று லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்ட இவர்கள் இன்றைய தினம் அதிகாலை திருகோணமலை நீதவான் நீதிமன்றத்தின் பதில் நீதிபதி ஏ எஸ் சாகிர் முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது நீதவான் இந்த உத்தரவை பிறப்பித்தார். ஒரு காணிக்குரிய அனுமதி பத்திரம் தயாரிப்பதற்காக கையூட்டலாக ஐந்து லட்சம் ரூபாய் பெற்றதாக கூறப்படும் சம்பவத்தில் இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குச்சவெளி இக்பால் நகர் பிரதேசத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டு நிலாவளி போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்டது. முல்லைத்தீவு பிரதேசத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி வழங்கிய முறைப்பாட்டின் அடிப்படையிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். குற்றம் சாட்டப்பட்ட பிரதேச சபை தலைவர் முறைப்பாட்டாளரின் காணியில் இருபது பேர்ச் நிலத்திற்கான அனுமதி பத்திரத்தை வழங்குவதற்கு ஆரம்பத்தில் ஒரு லட்சத்து அறுபதாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு பின்னர் எஞ்சிய பகுதிக்கு அனுமதி பத்திரம் வழங்குவதற்காக ஐந்து லட்சம் ரூபாய் கோரி அதை பெற்றுக் கொள்ளும் போது லஞ்ச மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினரால் கைது செய்யப்பட்டார். விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள சந்தேக நபர்களை எதிர்வரும் நவம்பர் பதிமூன்றாம் தேதி கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். குச்சவெளி பிரதேச சபை தலைவர் ஐ எஸ் முபாரக் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸை பிரதிநிதித்துவப்படுத்துபவர். கடந்த உள்ளூராட்சி தேர்தலில் முஸ்லிம் காங்கிரஸ் மற்றும் இலங்கை தமிழரசு கட்சி ஆகியன ஒன்றிணைந்து பிரதேச சபையின் ஆட்சியை கைப்பற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
தமிழீழ போராட்டத்தின் கருப்பு புள்ளி என அடையாளமிடப்பட்டு இன்றும் விமர்சனங்களுக்கு உள்ளாகும் விநாயகமூர்த்தி முரளிதரனின் மோசடிகள் தொடர்பில் பல கேள்விகள் எழுப்பப்பட்டுள்ளன.
அதில் அவர் முன்னெடுத்த நிதி மோசடி விவகாரங்கள் தொடர்பில் இன்றும் வெளிவராத பல ரகசியங்கள் காணப்படுவதாக கூறப்படுகின்றது. விடுதலை போராட்ட காலத்தில் தாயகத்துக்காக போராளிகளுக்காக என திரட்டப்பட்ட நிதிகள் கருணாவின் சட்டை பைகளுக்கும் துரோகத்தின் சாதனை வாழ்வுக்கும் கொட்டி தீர்க்கப்பட்டதாகவும் விமர்சனங்கள் தமிழ் மக்கள் மத்தியில் இன்றும் காணப்படுகின்றன. இவ்வாறு அவர் செய்த மோசடிகள் தொடர்பில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர் தராகி சிவராம் ஆவணங்களை ஆதாரத்துடன் வெளியிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் விடுதலை புலிகள் அமைப்பின் திசையை ஸ்ரீலங்கா ராணுவத்துக்கு காட்டிக் கொடுத்த கருணாவின் துரோக போராட்டத்தில் இன்னும் பல மர்மங்கள் இருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
பாதாள உலக நடவடிக்கைகள் மற்றும் நாட்டின் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு தங்கள் பாதுகாப்புக்காக உடனடியாக கைத்துப்பாக்கிகளை வழங்குமாறு இருபது எதிர்க்கட்சி எம்பிகள் பாராளுமன்ற குழு தலைவர்களிடமும் பாதுகாப்பு படை தலைவர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இதன்படி இந்த கோரிக்கைகள் ஏற்கனவே பாதுகாப்பு அமைச்சிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாக உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இருப்பினும் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் கைத்துப்பாக்கிகள் வழங்க அரசாங்கம் முடிவு செய்யவில்லை என்று தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னர் அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் துப்பாக்கிகள் வழங்கப்பட்டன. ஆனால் புதிய அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு அது நிறுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு அச்சுறுத்தல் உறுதி செய்யப்பட்ட எம்பிக்களுக்கு மட்டுமே துப்பாக்கியை வழங்க அரசாங்கம் முடிவு செய்திருந்தது. இதற்கிடையில் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கயந்த கருணாதிலக உள்ளிட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு தங்கள் பாதுகாப்பு குறித்து ஆராய காவல்துறை மா அதிபரை நாடாளுமன்றத்துக்கு வரவழைக்குமாறு சபாநாயகரிடம் சமீபத்தில் கோரிக்கை விடுத்திருந்தது. அதன்படி சபாநாயகருக்கும் அந்த எம்பிக்களுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று நடைபெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதிகளில் பல ஆண்டுகளாக மணல் மண் கொள்ளை இடம்பெற்று வருவதாக அப்பகுதி மக்கள் விசனம் தெரிவித்துள்ளனர்.
சட்டவிரோதமான மணல் மண் அகழ்வு இடம்பெற்று வருவதை தொடர்ந்து கடந்த மாதம் நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் வடமராட்சி கிழக்கு பிரதேச அபிவிருத்தி குழு தலைவருமான இளங்குமரன் குறித்த பகுதிகளை பார்வையிட்டு தொடர்ச்சியாக மணல் மண் கொள்ளையில் ஈடுபடுவோரது பெயர்களை குறிப்பிட்டு அவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப் போவதாக குறிப்பிட்டிருந்தார். அதன் பின்னர் சில நாட்கள் மணல் மண் கொள்ளை நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்போது பதினைந்து நாட்களுக்கு மேலாக மணல் கொள்ளை இரவு பகலாக இடம்பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது குறித்து மேலும் தெரிய வருகையில், குறிப்பாக வடமராட்சி கிழக்கு பிரதேச எல்லைக்குட்பட்ட பகுதிகளான தாளையடி கடற்நீரை நன்னீராக்கும் சுத்திகரிப்பு நிலையம் அமைந்துள்ள பகுதி, குடாரப்பு, செம்பியன்பற்று வடக்கு, செம்பியன்பற்று தெற்கு, குடத்தனை கிழக்கு போன்ற பகுதிகளிலேயே அதிகளவான மணல் மண் கொள்ளை இடம்பெற்று வருகின்றது. இயற்கை சமநிலையை பேணுவதற்கான நிரந்தர மரநடுக்கை எனும் பெயரில் ஆக்கிரமிக்கப்பட்ட பெரும் பகுதிகளிலும் பாரிய மணல் மண் கொள்ளை இடம்பெற்று வருகின்றது. தாளையடி பிரதேசத்தில் இடம்பெறும் சட்டவிரோதமான மண்ணகழும் இடத்திற்கும் மருதங்கேணி காவல் நிலையமும் சுமார் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. அவ்வாறிருந்தும் இவ்வாறு மணல் கொள்ளை இடம்பெறுகின்றது. இவ்வாறு மணல் மண் கொள்ளை இடம்பெறும் பகுதிகள் பாரிய நீர்த்தேக்கங்களாக காட்சியளிக்கின்றன. இவ்வாறான மணல் மண் அகழும் பிரதேசங்களில் குடியிருப்புகள் பல உள்ளன. அந்நீர்த்தேக்கங்களால் மழைக்காலத்தில் சிறுவர்கள் உயிரிழக்கக்கூடிய அபாயமும் உள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் இச்சட்டவிரோதமான மணல் அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபடும் மண் மாஃபியாக்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தார். ஆனால் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை. மாறாக செய்தி சேகரிக்க சென்ற ஊடகவியலாளர்களை வழிமறித்து இனம் தெரியாத மண் மாஃபியா கும்பல்கள் மிரட்டுவதும் நேரடியாக அச்சுறுத்துவதும் தொடர்ந்த வண்ணமே இருக்கின்றது. அண்மையில் ஊடகவியலாளர் ஒருவரது தாயார் வீட்டுக்கு சென்ற ஒருவர் அவர் அங்கு இல்லாத நிலையில் அவ்வீட்டின் கேட்டை தாக்கிவிட்டு சென்றுள்ளார். இன்னும் ஒருவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தனது நெருங்கிய உறவினர் என்றும் அவர் ஒருபோதும் தமக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க மாட்டார் என்றும் நேரடியாகவே ஊடகவியலாளர் ஒருவரிடம் சவால் விடுத்திருக்கின்றார். வடமராட்சி கிழக்கில் பல சமூக மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் பாதிக்கப்பட்ட கிராமங்களின் மக்கள் பலர் தமது மணல் மண் வளம் கொள்ளையிடப்படுவது தொடர்பாக துணிந்து கருத்து சொல்வதற்கே அச்சப்படுகின்றனர். குறித்து மணல் மண் மாஃபியாக்கள் பலரை இதுவரை அச்சுறுத்தியுள்ளனர். ஆனால் எவரும் முறைப்பாடு செய்வதற்கு கூட அச்சப்படுகின்றனர். எனவே வடமராட்சி கிழக்கின் வளங்களை காப்பாற்ற உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
பாதாள உலக தொடர்புகளை கொண்ட லசந்த விக்ரமசேகரவுக்கு பாதுகாப்பை மறுத்த அமைச்சர் ஆனந்த விஜயபால விடுதலை புலிகளின் இரண்டாவது தளபதி குமரன் பத்மநாதனுக்கு பாதுகாப்பு வழங்கப்படுமா என பாட்டாளி சம்பிக்க ரணவக்க கேள்வி எழுப்பினார்.
இணையவழி ஊடகம் ஒன்றுடனான கலந்துரையாடலில் கலந்து கொண்ட போது முன்னாள் அமைச்சர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், வெலிகம தலைவர் லசந்த விக்ரமசேகர மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் யகத் விதான ஆகியோர் பாதாள உலக தொடர்புகளை கொண்டுள்ளனர் என்று சொல்ல இவர்கள் யார்?
பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ள டில்வின் சில்வா இந்த நாட்டில் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒரு பேரை கொன்ற ஒரு அரசியல் இயக்கத்தின் ஆயுத பிரிவை சேர்ந்தவர். டில்வின் சில்வாக்கள் இந்த நாட்டில் முதன்மையான ஐ ஆர் சிக்கள். அவர்கள் நூற்றுக்கணக்கான டிரில்லியன் கணக்கான அரசு சொத்துக்களை அளித்துள்ளனர் என்றும் அத்தகைய குழு இன்று நாடாளுமன்றத்தில் வெள்ளை நிறத்தில் உள்ளது என்றும் குறிப்பிட்டார்.
இலங்கை அரசியலில் அடிப்படைவாதம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக கலந்துவிட்டது. அத்துடன் சுயநல நோக்கான ஊழல் மோசடியும் இரண்டர கலந்துள்ளதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் தெரிவித்துள்ளார்.
அத்துடன் இவ்வாறான விபரீத அரசியலின் விகாரமான விளைவுகளில் ஒன்றாகவே பாதாள உலக உறுப்பினர் தோன்றியுள்ளதுடன் தொடர்ச்சியாகவும் இருந்து வருகின்றனர் என்றும் சுட்டிக்காட்டினார். இந்த விடயம் தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு அனுப்பி வைத்துள்ள செய்தியிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அதில் மேலும் தெரிவித்துள்ளதாவது, அடிப்படைவாத அரசியலுக்கு இனவாதம், மதவாதம் என்பது இன்றியமையாத தேவைகளாக உள்ளன. வாக்காளர்களின் எழுபத்தி நான்கு வீதமான சிங்கள வாக்குகளை இலக்காக கொண்டதாக சிங்கள அரசியல் காணப்படுகின்றது. அதற்காக சிங்கள இனவாதம் தேர்தல்களின் போது விதைக்கப்படுகின்றன. இதனால் இனவாத வெற்றிகள் கிடைக்கின்றன. அதேவேளை இனங்களுக்கு இடையிலான ஐக்கியம் சீர்குலைக்கப்பட்டுள்ளது. மேலும் இன முரண்பாடு, இன வன்முறை, இனக்கலவரம், இன மோதல், இனப்போர், இன அழிப்பு என்பன தோற்றுவிக்கப்பட்டுள்ளன. மேலும் தமிழர்களுக்கு எதிராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் இருந்து இரண்டாயிரத்து ஒன்பது வரை இன அழிப்புகளில் ஈடுபட்ட படையினரோ குண்டர்களோ சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை அல்லது நிறுத்தப்படுவது அரிதாக உள்ளது. இதனால் படுகொலைகள் செய்தவர்கள், சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள் தப்பிவிடுகின்றனர். மேலும் தண்டிக்கப்படாத குற்றவாளிகள் முக்கிய அரசியல்வாதிகளின் அடியாட்களாக மாறுகின்றனர். அரசியல்வாதிகளின் அடிப்படைவாதம், மோசடி அரசியல், வன்முறை அரசியல் என்பவற்றுக்கு தண்டிக்கப்படாத குற்றவாளிக்கு குண்டர்கள் ஒத்துழைத்து வருகின்றனர். இவர்களை அந்த அரசியல்வாதிகள் தமது தேவை உள்ளோரை பாதுகாக்கின்றவர்கள். கோணாகல சுனில், சொத்தி உபாலி, கனேமுல்ல சஞ்சீவ, போட்ட நௌஃபர், பலே சுதா, கஞ்சிபானை இம்ரான், கஜா அமரே, கெகல் பதர, பெக்கோ சமன், இஷாரா செவ்வந்தி, பாய் பேபி பாபா என்று பாதாள லோகத்தினருடைய பட்டியலானது நீண்டு கொண்டே செல்கின்றது. இவர்கள் அரசியல்வாதிகளின் விபரீத தேவைகளுக்கு பயன்பட்டு விகார தோற்றங்களை காட்டிய பின்னர் கொல்லப்படுகின்றனர். சிறைகளுக்குள் வாழ்கின்றனர், தலைமறைவாகவும் வாழ்கின்றனர். இவர்கள் விபரீத அரசியலின் விகார விளைவாகவே கணிக்கப்படுகின்றார்கள்.
சமூகத்தில் திட்டமிட்ட குற்ற செயல்கள் கோலோச்சி பாதாள உலக குழுக்களும் கொலையாளிகளும் சமூகத்தை தமது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்றனர். இவற்றை தடுக்க முடியாத அரசாங்கமே இன்று ஆட்சியில் இருக்கிறது. அரசாங்கத்தின் பலவீனமான கொள்கைகளே இதற்கு பிரதான காரணமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார்.
மாவனெல்லை நகரில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற ஐக்கிய மக்கள் சக்தியின் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்களுடனான சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது எதிர்க்கட்சித் தலைவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவிக்கையில், Weligama பிரதேச சபை தலைவரின் கொலையை தொடர்ந்து கேகாலை உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் என்னை தொலைபேசியில் அழைத்து மக்களுக்கு சேவை செய்வதற்கான சூழல் சமூகத்தில் இல்லை என்று குறிப்பிடுகின்றனர். இன்று சமூகத்தில் திட்டமிட்ட குற்ற செயல்கள் கோலோச்சி பாதாள உலக குழுக்களும் கொலையாளிகளும் சமூகத்தை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றனர். இவற்றை தடுக்க முடியாத அரசாங்கமே இன்று ஆட்சியில் இருக்கின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தற்போதைய அரசாங்கம் வீரவசனங்கள் பேசினாலும் ஊடக பிரச்சாரங்களை முன்னெடுத்தாலும் மக்கள் அவநம்பிக்கையுடனேயே வீடுகளில் இருந்து வெளியேறுகின்றனர். மாலையானால் தம்மால் உயிருடன் வீடு திரும்ப முடியுமா என்ற அச்ச நிலை மக்கள் மத்தியில் உள்ளது. திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் குழுக்கள் இந்த அச்சத்தை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றன. வெலிகம பிரதேச சபையின் அதிகாரத்தை ஐக்கிய மக்கள் சக்தி கைப்பற்றியமையே வெலிகம பிரதேச சபை தலைவர் கொல்லப்பட்டமை, அப்பிரதேச சபையின் ஆளுந்தரப்பு உறுப்பினர்கள் இருவர் கடத்தப்பட்டதாக கூறப்பட்டமை உள்ளிட்ட சம்பவங்களின் பின்னணியாக இருக்கின்றது. அரசாங்கத்தின் பலவீனமான கொள்கைகளே இதற்கு பிரதானமான காரணமாகும். அரசாங்கத்தின் பலவீனமான கொள்கைகளே இதற்கு பிரதானமான காரணமாகும். உள்ளூராட்சி மன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு பொதுமக்கள் சேவைகளை முன்னெடுப்பதற்கான வாய்ப்புகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதுகுறித்து சபாநாயகருக்கு இரண்டு சந்தர்ப்பங்களில் எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ள போதிலும் இதுவரையில் எந்த பதிலும் கிடைக்கவில்லை என்றார்.
வங்கதேசம், இலங்கை மற்றும் நேபாளத்தின் சமீபத்திய ஆட்சி மாற்றங்கள் மோசமான நிர்வாகத்தின் விளைவுகளை எடுத்து காட்டுகின்றது என இந்திய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால் தெரிவித்துள்ளார்.
ராஷ்டிரிய ஏக்தா திவாஸ் குறித்த விரிவுரையில் உரையாற்றுகையில் நாடுகளை வடிவமைப்பதில் வலுவான நிர்வாகத்தின் முக்கியத்துவத்தை அவர் வலியுறுத்தினார். பொருளாதார தோல்விகள், உணவு மற்றும் நீர் பற்றாக்குறை, பணவீக்கம், அடக்குமுறை, வரிகள் மற்றும் சமூக மோதல்கள் ஆகியவை அரச தோல்விகளுக்கு முக்கிய காரணங்கள் என்றும் தோவல் சுட்டிக்காட்டினார். ஆட்சி நாடுகளையும் சக்தி வாய்ந்த அரசுகளையும் உருவாக்குகின்றது என்றும் கூறினார். அரசுகளை உருவாக்கி அதனை நிலைநிறுத்தும் மக்களின் பங்கை அடிக்கோடிட்டு காட்டினார். அதிகாரம் பெற்ற மற்றும் ஆர்வமுள்ள சாதாரண மனிதன் இப்போது நிர்வாகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றார் என்றும் தேசிய ஸ்திரத்தன்மை, வளர்ச்சி மற்றும் உள் மற்றும் வெளிப்புற சவால்களை தடுப்பதற்கு வலுவான நிறுவனங்களை பராமரிப்பது அவசியம் என்றும் தோவல் வலியுறுத்தினார்.
இத்துடன் Jaffna Gallery-யின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.